அன்றே கட்சி தொடங்கிய விஜயகாந்த் முதல் நேற்று கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் வரை அனைவரும் எம் ஜி ஆர் போன்ற ஆட்சிதான் கொடுப்போம் என்று கூறுகிறார்களே, தற்பொழுது முதலமைச்சராக இருக்கும் மு க ஸ்டாலின் கூட கருணாநிதி ஆட்சி கொடுப்பேன் என்று ஒருமுறை கூட கூறியது இல்லை என காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற எம் ஜி ஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் எம் ஜி ஆர் ஆட்சியில் செய்த திட்டங்கள் குறித்து எடுத்துக்காட்டி பேசிய அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் பேச்சு. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக நிறுவனருமான பாரத ரத்னா எம் ஜி ஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் பேருந்து நிலையம் எதிரே எம் ஜி ஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளையொட்டி முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் ஏற்பாட்டில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் கல்யாண சுந்தரம் பேசும்போது, அப்போ கட்சி தொடங்கிய விஜயகாந்த் முதல் நேற்று கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் வரை அனைவரும் எம் ஜி ஆர் போன்ற ஆட்சிதான் கொடுப்போம் என்று கூறுகிறார்களே தவிர வேறு யார் கட்சி தொடங்கினாலும் கருணாநிதி போன்று ஆட்சி கொடுப்பேன் என ஒருவரும் கூறியதில்லை. ஏன் தற்போது முதலமைச்சராக இருக்கும் மு க ஸ்டாலின் கூட கருணாநிதி ஆட்சி போன்று நடைபெறுவதாக ஒரு முறை கூட கூறியதில்லை. ஏனென்றால் வரலாற்றிலேயே கருணாநிதியின் போன்ற மோசமான ஆட்சி எங்கும் நடைபெற்றது இல்லை என சுட்டிக்காட்டி அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் பொதுமக்களிடையே பேசினார். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே எஸ் சோமசுந்தரம், அம்மா பேரவை செயலாளர் we are Manivannan, இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், பகுதி செயலாளர்கள் பாலாஜி, ஸ்டான்லி, கோல்ட் ரவி, ஜெயராஜ், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் ரமேஷ், களக்காட்டூர் ராஜி, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், சதீஷ், சம்பத், தனபால், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நீலாவதி, மகளிர் அணி நிர்வாகிகள், இளைஞரணி மாவட்ட மாநகர ஒன்றிய நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
முடிச்சிட்டானே. எப்படி ஒரு ஆட்சி கொடுப்பீங்க? அவர் சொன்னார், நாங்கள் வந்தால் எம்ஜிஆரின் ஆட்சியை கொடுப்போம். சொன்னாரா இல்லையா? இன்றைக்கு நடிகர் விஜய் ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறார். அவரை பார்க்கிறோம். எங்கள் பேருந்தா அவர் பேருந்தா என்றே தெரியவில்லை. முழுக்க முழுக்க எங்கள் தலைவரைத்தான் வைத்திருக்கிறார். அங்கே புரட்சி தலைவரினுடைய படம் இருக்கிறது, அண்ணாவின் படம் இருக்கிறது. இன்னும் பல பேர் கட்சி தொடங்குகிறார்கள். அவர்களை கேட்டால் காமராஜர் ஆட்சியை கொடுப்போம், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம், இதைத்தான் சொல்லுகிறார். மறந்தாவது யாராவது ஒருவர் கருணாநிதியின் ஆட்சியை கொடுப்பேன் என்று சொன்னதுண்டா?
சொன்னால் கட்சி நடத்த முடியுமா? தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், ஒரு கருணாநிதி போதுமடா இந்த ஒட்டுமொத்த இனத்திற்கும் என்று. எனவே கருணாநிதியின் மகன் கூட நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற போது கருணாநிதி ஆட்சியை கொடுப்பேன் என்று சொல்லவே மாட்டார், சொல்லவே முடியாது, சொன்னதும் இல்லை.